நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் சார்ந்த கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நடந்து முடிந்த டிஇடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ப நவம்பர் பதினாறு அன்று நடைபெற்ற டிஇடி தேர்வுகளுக்கான கணக்குகளுக்கான விடைகளை விரிவாக அலசி ஆராய்வோம். இந்த வகை கணக்குகளுக்கான மற்றும் அறிவியலுக்கான விடையானது விடை குறிப்பு மட்டும் நமது Adada Kanitham சேனலில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அவற்றின் டிஸ்க அவற்றின் வீடியோவோட லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுறேன், அதிலையும் போய் சென்று பார்த்துக்கோங்க. நேரடியான விடைகள் அதில் பதிவிடப்பட்டிருக்கிறது. ரைட், இப்போ கணக்குகளுக்கான விடைகளை விரிவாக அலசி ஆராய்வோம். மற்றும் ஷார்ட்கட் மெத்தடானது ஒவ்வொரு வீடியோவின் இறுதியிலும் அவற்றுக்கான ட்ரிக்ஸ் கூறப்படும். ரைட், முதல் கணக்கு. ஒரு இருசமபக்க சரிவக வடிவில் உள்ள மைதானத்தின் இணைப்பக்கங்கள் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் மற்றும் முப்பத்தாறு மீட்டர். இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு முப்பது மீட்டர் எனில் அந்த மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு நூறு வீதம் ஆகும் செலவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சதுர மீட்டருக்குனாலே என்ன அர்த்தம்னா பரப்பளவுன்னு அர்த்தம். சதுர மீட்டர்னா என்ன? பரப்பளவு. கனமீட்டர்னு கொடுத்தோம்னா அது கன அளவு. அப்போ இங்கே என்ன செய்ய போறோம்னா இந்த மைதானத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்க போறோம். முதல் இந்த மைதானம் என்ன வடிவத்தில் இருக்கு? இரு சமபக்க சரிவக வடிவத்தில் இருக்கு. அப்ப இரு சமபக்க சரிவகத்தோட ஃபார்முலா, பரப்போட ஃபார்முலா கண்டுபிடிக்கணும். இரு சமபக்க சரிவகத்தின் பரப்பளவு ஒண்ணுமே கிடையாது. ஆஃப் இன்ட்டு இணை பக்கங்களின் கூடுதல் கூடுதல் இன்ட்டு உயரம். இன்ட்டு என்ன சொல்றாங்க? உயரம். ரைட், இணைப்பக்கங்களின் கூடுதல் இது இன்னும் ஷார்ட்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். Half into A plus B into H. Half into இணைப்பக்கங்கள்னா இரு சமபக்க சரிவகத்துக்கு ரெண்டு வகை ரெண்டு விதமான இணைப்பக்கங்கள் இருக்கும். முதல் இணைப்பக்கத்தோட மதிப்பு என்னன்னா நாற்பத்தி ரெண்டு மீட்டர். அடுத்த இணைப்பக்கத்தோட மதிப்பு என்ன கொடுத்துருக்கோம்? முப்பத்தாறு மீட்டர். அப்போ நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தாறு பெருக்கல் உயரம் என்ன கொடுத்துருக்காங்க? தொலைவு, இடையே உள்ள தொலைவு என்ன? முப்பது மீட்டர். ரைட்டா? ஆஃப் இன்ட்டு நாற்பத்தி ரெண்டையும் எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ஆறையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா எழுபத்தி எட்டு பெருக்கல் முப்பது. பெருக்கல் என்ன கிடைக்கும்? முப்பது. இந்த இதை நம்ம என்ன செய்வோம்னா அடிப்போமா? ரைட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, பாக்கி ஒன்று, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா முப்பத்தி ஒம்பது பெருக்கல் முப்பது. அப்போ பரப்பை கண்டுபிடிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு பரப்பை கண்டுபிடிப்போமா? முப்பத்தி ஒம்பது, இந்த முப்பதுக்கு பதிலாக மூணு எடுத்துக்குவோம். மூ ஒம்பது இருபத்தேழு பாக்கி ரெண்டு, மும்மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பதினொன்று. அப்போ என்ன கிடைக்குதுன்னா நூற்றி பதினேழு, இந்த ஒரு ஜீரோ விட்டுருக்கோமா? அப்போ ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுர மீட்டர் பரப்பளவு கண்டுபிடிச்சாச்சு. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா பரப்பளவு கேட்கல, ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா நூறுரூவா. ஒரு சதுர மீட்டருக்கு நூறுரூவா செலவாகுதுன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்? நம்ம எப்பொழுதும் போல சாதாரண கணக்கு தான். ஒரு தோசை அஞ்சு ரூபான்னு விற்கிதுன்னா அல்லது ஒரு தோசை பத்து ரூபான்னு விற்கிதுன்னா அஞ்சு தோசை எவ்வளோன்னு கேட்பாங்க. அப்போ என்ன செய்வோம்? ஐ பத்து ஐம்பது. அதே மாதிரி ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ ரூபா செலவாகுது? நூறுரூவானா. அப்போ அஞ்சு தோசைங்கிறப்ப ஐ பத்து ஐம்பதுன்னு பெருக்கணுமா? அதே மாதிரியே தான் ஆயிரத்தி நூற்றி எழுபது பெருக்கல் நூறால் பெருக்கிற வேண்டியதான். ஓ ஒன்றையும் இங்கே இருக்க நூற்றி பதினேழையும் பெருக்குன்னா நூற்றி பதினேழு, ஒரு ஜீரோ, இதில் எத்தனை ஜீரோ இருக்குது? ரெண்டு ஜீரோ. அப்போ இதோட மதிப்பு என்னென்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இதோட மதிப்பு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ஆகும். செலவு என்ன? ஒரு லட்சத்தி பதினேழாயிரம். இன்னும் நம்ம ஷார்ட்கட்டாக புரிஞ்சுக்கணும்னா இந்த ஆயிரத்தி நூற்றி எழுபதை பார்த்தாலே இதில் இருக்க நூற்றி பதினேழு எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே நூறுரூவா தானே இருக்குது. நூறுரூவாவில் இருக்க முதல் எண் என்னென்னா ஒன்று. ஒன்றால் யாரை பெருக்கணும் அதே தான் கிடைக்கும். அப்போ இந்த நூற்றி பதினேழு உள்ள விடை எதுனா ஆப்ஷன் சி. இல்லை முழுமையாக கண்டுபிடிச்சாலும் அதுக்கான விடை என்னென்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வியை பாருங்கள். வட்டத்தின் சம வில்கள் டேஷ் கோணங்களை தாங்கும். வட்டத்தோட சம வில்கள் டேஷ் கோணங்களை தாங்கும். என்றைக்குமே போட்டித் தேர்வுகளுக்கான கணக்கில் வந்து ஒரு விடையானது பொருத்தம் இல்லாமல் இருக்கும். ஒரு விடை என்னவா இருக்கும்னா பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அதாவது அந்த விடையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் அந்த கேள்விக்கான விடையாகவும் அமையும். அதுதான் அந்த ட்ரிக்கு. இப்போ பாருங்கள், வட்டத்தின் சம வில்கள் டேஷ் கோணங்களை தாங்கும். இதுக்கான விடைங்கிறது ஆப்ஷன் ஏ, சம வில் சம கோணங்களை தாங்கும். எத்தனை கோணங்களை தாங்கும்? சம கோணங்களை தாங்கும். இதுதான் இதற்கான விடை. சரி, அப்போ எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கிறது, எப்படி ஆப்ஷனில் ஒதுக்குறதுனா இதில் இருக்க அடுத்த ரெண்டு ஆப்ஷன் பாருங்கள். ஒரு ஆப்ஷன் எதிர், இன்னொரு ஆப்ஷன் என்ன? சமமில்லாத. இது ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை குறிக்கும். நல்லா உன்னிச்சு கவனிச்சிங்கன்னா இது ரெண்டுமே என்ன அர்த்தத்தை குறிக்கும்னா ஒரே அர்த்தத்தை குறிக்கும். எதிர்னா ஒன்று கொண்டு எதிராக இருக்கும், சமம் இல்லாதனா ஒன்று கொண்டு என்ன இல்லாமல் இருக்கும், சமம் இல்லாமல் இருக்கும். அப்போ ரெண்டும் என்ன ஆகும்னா ஒரே அர்த்தத்தை குறிக்கிறப்ப இது ரெண்டும் ஒரே அர்த்தத்தை குறிக்கிறப்ப கண்டிப்பாக இது ரெண்டும் அதுக்கான விடையாக இருக்காது. இப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு யார் தான் அதோட விடையாக இருப்பாங்கன்னா சமம். இது வந்து நம்மளோட ஏழாவது கணித புத்தகத்தில் இருக்குது. இந்த கணக்கு எந்த கணித புத்தகத்தில் இருக்குது? நம்ம ஏழாவது சமச்சீர் கல்வி கணித புத்தகத்தில் இருக்குது.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.